Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அட்டகாசமான ஒரு சைவ பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதே அப்படியே அசைவ பிரியாணி டே டேஸ்ட்டில் இருக்கும், ஆனால் சைவ பிரியாணிங்க. இது நான் சேர்த்துருக்க மசாலாலாம் நீங்களும் சேர்த்து செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். முதல்ல இந்த சைவ பிரியாணி செய்கிறதுக்கு மீல் மேக்கர் வந்து நம்ம வெந்நீரில் ஊற வைக்கணுங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்குறேன். மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம மீல் மேக்கரை வேக வச்சோம் அப்படின்னா மீல் மேக்கர் கலர் நல்லா மாறி பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் இதை நல்லா இப்போ தண்ணியை கொதிக்க விடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு நான் மீல் மேக்கர் வந்து சேர்க்குறேன். இது வந்து பெரிய மீல் மேக்கர் தான் சேர்த்து செய்யணும். அப்போ தான் அந்த பிரியாணி வந்து அப்படியே வந்து சிக்கன் பிரியாணி மாதிரி இருக்கும். இப்போ மீல் மேக்கர் சேர்த்தாச்சு. இப்போ இதேமாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா இது மாதிரி அமுத்தி அமுத்தி விடுங்க. அது நல்லா அந்த சூடான தண்ணியில் வந்து சீக்கிரமாக நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா மீல் மேக்கர்லாம் அந்த வெந்நீரில் வந்து நல்லா வந்து பெருசாகி வந்திருக்கு, நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், இந்த மஞ்சத்தூள் சேர்த்ததுனால நம்மளுக்கு மீல் மேக்கர் வந்து பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது பாருங்கள், மஞ்சள் கலராக. இப்போ இதை தண்ணியிலேருந்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு பச்சை தண்ணி சேர்த்து நல்லா ஒரு நாலஞ்சு டைம் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் மீல் மேக்கர்லாம் கழுவிட்டேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ மாற்றியாச்சு. இப்போ இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு வேறு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேருங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். இது புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து சேர்க்குறேன். இது காரம் கம்மியாக இருக்கும், கலர் கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இது கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம மீல் மேக்கரை வந்து டைரெக்டாக சேர்க்காம இதுமாரி மசாலாவில் ஊற வச்சு சேர்த்தோம்னா சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பிரியாணியும் நல்லா வாசமாக இருக்கும். அதனால தான் இப்போ நல்லா ப கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். நம்ம பிரியாணி ரெடி பண்ணுற வரையும் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு பக்கம் அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் சூடானதும் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம்னா நீங்கள் எரு எண்ணெய் சேர்க்கலாம், இல்லைன்னா நெய்க்கு அதிகமாகவும் எண்ணெய் கம்மியாகவும் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய் வந்து கம்மியாக தான் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் நெய் நல்லா சூடாகிடுச்சுங்க. இதில் ரெண்டு இலை, ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ஏலக்காய் மூணு எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிய விடுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா நைஸ் நைஸாக. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேருங்க, அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வரணும். அந்தளவுக்கு நல்லா வந்து நம்ம வெங்காயத்தை எண்ணெயில் வேக விடலாம். அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கலந்து விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வந்து கொஞ்சம் கருகுன மாதிரி வரும். அந்தளவுக்கு நல்லா வந்து நம்ம எண்ணெயில் வேக விட்டுடலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு குக் ஆகுதோ அந்தளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டு கிடைக்கும். பாருங்கள், நல்லா வந்து வெங்காயம் கலர் மாதிரி வந்து வந்துருச்சு. இப்போ இதில் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆல்ரெடி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாக சேருங்க. இதில் ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து சேர்க்குறேன். பிரியாணியில் வந்து எப்போயுமே வெங்காயத்தோட அளவு அதிகமாகவும் தக்காளியோட அளவு கம்மியாகவும் தான் இருக்கணும். இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா குழைவாக வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வந்து தக்காளி மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம புதினாலாம் சேர்த்தோன்னே நல்ல ஒரு மணமாக இருக்கும். அப்படியே வந்து நம்மளுக்கு பிரியாணி டேஸ்ட்டு அப்படியே வரும். அதனால் கண்டிப்பாக புதினாவும் கொத்தமல்லியும் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் மறுபடியும் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி மசாலாலாம் சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூளை மட்டும் கூட்டோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா எண்ணெயில் வந்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வந்து வதக்கி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி மசாலாலாம் சேர்த்து ஊற வச்சிருந்த மீல் மேக்கர் வந்து சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு மசாலாவில். இப்போ இது மாதிரி நம்ம ஊற வச்சு சேர்க்கும்போது மீல் மேக்கர் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு அந்த காரம் உப்பு எல்லாமே அதில் சேர்ந்து நல்லாயிருக்கும். அதை வந்து ஒதுக்காமையே சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்ருவாங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து இதை கலந்து விடலாம். அந்த எண்ணெயில் அந்த மசாலாவோடு சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு சும்மா அது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த எண்ணெயிலே வேகட்டும் அந்த மீல் மேக்கரு. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா மீல் மேக்கர் வந்து கொஞ்சம் வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ திரும்பவும் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதே மாதிரி ஒரு கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ அதே கிளாஸில் நாலு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது எல்லா அரிசியும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நான் நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்து செய்கிறேன் இன்றைக்கி பிரியாணி. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் கொஞ்சமாக லெமன் சாறு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு ரெண்டு விசில் வைக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வைங்க. இப்போ ரெண்டு விசில்லாம் அடங்கிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏர்லாம் நல்லாவே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பார்க்குறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதேமாதிரி வாசனையும் வேறு லெவலாக இருந்துச்சுங்க. பாருங்கள், அப்படியே வந்து நம்ம அசைவ பிரியாணி மாதிரியே இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒரு நான்வெஜ் பிரியாணி மாதிரி. சாதம்லாம் கொஞ்சம் கூட குழையவே இல்லை, ரொம்பவே சூப்பராக வந்துருக்குது. அதேமாதிரி வாசனையும் சூப்பராக இருக்குது. அப்படியே வந்து ஒரு நான்வெஜ் பிரியாணி வாசத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக இதேமாதிரி மசாலா சேர்த்து இதேமாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் வீட்டில் உள்ளவங்களாம் உங்களை அடிக்கடி இந்த பிரியாணி தான் செய்ய சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒரு டேஸ்டியான சூப்பரான பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கூட நான் வெறும் தயிர் பச்சடி மட்டும்தான் வச்சு சேவ் பண்ணேன். அதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது சோயா பீன்ஸ்லாம் நல்லா வந்து வெந்து சாஃப்டாக டேஸ்ட்டாக அதில் அப்படி இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. தொடர்ந்து அதையும் பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.